வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாட்டையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஒரு இளம் கதாநாயகர்களாக அறிமுகமாகி இண்டஸ்ட்ரியை கலக்கி கொண்டிருந்த மாபெரும் தமிழ் கலைஞர்கள் விஜய், அஜித். இதுல விஜய் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக நடித்தது அனைவரும் அறிந்ததே. ஆனா அஜித் குமார் குழந்தை நட்சத்திரமாக நடித்தது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் நிறைய விளம்பரங்கள்லாம் வந்திருக்கிறார். நியூட்ரிஷன் சாக்லேட்டு, நம்ம நியூட்ரின் சாக்லேட்லாம் சொல்லுவாங்க. நிறைய நானே பார்த்துருக்கேன். அந்த பொதிகை டிவிகள்லாம் சின்ன சின்ன ஆட்லாம் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி அவரும் சிறு வயதிலிருந்து நடித்தவர் தான். அதே மாதிரி இருவரும் ஒரே காலகட்டங்களில் கதாநாயகர்களாக நடிக்க வந்து ஒரே மாதிரியான ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள் இருவருமே. இதில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய ஜாதகத்துல அவர் பார்த்தீங்கன்னா கடகராசி பூசம் நட்சத்திரம், அஜித்தும் கடகராசி பூசம் நட்சத்திரம். விஜய் அவர்கள் கன்னி லக்கணம், அஜித் அவர்கள் சிம்ம லக்கணம். இதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருவரில் யாருக்கு அரசியலில் யோகம் இருக்கிறது? அரசியல் கிரகமாக கருதப்படக்கூடியது சூரிய பகவான். இந்த சூரியன் யாருக்கு வலுவாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். இப்போ விஜயனுடைய ஜாதகத்தை ஏற்கனவே நம்ம யூடியூப்ல எல்லாம் போட்டிருக்கிறோம். அஜித் அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இருவருக்கும் யாருக்கு அரசியலில் பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுக்கு சுக்கிர திசையில் குரு புத்தி, அஜித் அவர்களுக்கு சுக்கிர திசையில் சனி புத்தி. இந்த சுக்கிர சுக்கிர திசையானது அஜித் அவர்களுக்கு இந்த சனி புத்தி எதிரிடை நட்சத்திரமாக செயல்படுவதால் இந்த காலகட்டங்களில் சில முடக்கங்களை அவர் சந்தித்து வருகிறார். சினிமா ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பெரிய அளவில் அவர் வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறார், அரசியலில் சுத்தமாக வரல. ஆனால் இந்த அரசியலுக்கு வரவே மாட்டார் அஜித் குமார் அப்படிங்கிற ம மனநிலை தான் மக்கள்கிட்டையும் அவர்களுடைய ரசிகர்கள்ட்டையும் இருக்குது. சரி, இந்த அஜித் அரசியலுக்கு வருவாரா, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுல அஜித்குமாருக்கு சுக்கிர திசை முடிவடைகிறது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு அஜித்குமார் அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் என்ட்ரி ஆகுவார். ஒன்று, ஒரு இந்திய நாட்டின் தூதராகவோ, ஒரு மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு தூதராகவோ, அல்லது மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு அரசியல் தலைவராகவோ ஏதோ ஒரு தூண்டுதல் மூலியமாக அரசியலுக்குள் நுழைந்து விடுவார். அல்லது தனிப்பட்ட முறையில் கூட அவர் தலை அப்படின்னாலே ஒரு மனிதனுக்கு தலை என்ற பெயர் தன்னால வந்திருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஆறில் ராகுவும் செவ்வாயும், சூரிய பகவான் உச்சம், சுக்கிர பகவான் உச்சம்.
அதே மாதிரி இவருக்கு சில சந்திரன் கூட ஆட்சி. அப்போ இவருக்கு நிறைய விஷயங்கள் ப்ளஸ் பாயிண்டாகவே இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி அரசியல் கிரகங்கள்ல அரசியல் கிரகமான சூரிய பகவான் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். விஜய் அவர்களுக்கு சூரிய பகவான் வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது விஜய் அவர்களுக்கு முடக்கு நட்சத்திரமாக செயல்படுகிறது. ஆகையால் அரசியலில் பயணிப்பார், ஆனால் தனித்துவமாக பயணிப்பதற்கான வாய்ப்புகள், அதாவது தான் நான் தான் முதலமைச்சர்னு முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது விஜய் அவர்கள் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது. ஆனா அஜித்குமாருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம்ங்கிறது வந்து பதவி ஸ்தானம். அங்க சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். சனி பகவான் உட்கார்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்திலே உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த சூரியன் வந்து உச்சம். அப்ப என்ன ஆகுது? தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் எதிரி நட்சத்திரத்தில் உட்காரும் பொழுது நன்மையை செய்வார்கள். அப்ப எதிரியாலேயே நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு அஜித்குமாருக்கு இருக்கு. இவர் அரசியலில் யாராவது தூண்டப்பட்டு தான் வருவார். ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கிளாஷ் ஆகும், ஒரு ப்ராப்ளம் ஆகும். அந்த சூழ்நிலையில அஜித்குமார் அரசியல் என்ட்ராவார். அப்படி என்ட்ராகக்கூடிய ஒரு காலகட்டம் வரும் பொழுது அஜித்குமாருக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும். சினிமாவில் விஜய் அவர்களுக்கு எப்படி ஒரு நல்ல மதிப்பும் ஒரு நல்ல உயர்வும் கிடைத்ததோ, அதே போல அஜித்துக்கு அரசியலில் ஒரு நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும். குறைவாக பேசக்கூடியவர், தெளிவாக பேசக்கூடியவர், புத்தி கூர்மையானவர், பொது விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பவர், நிறைய நாடுகளுக்கு சென்று அந்த நாட்டினுடைய விளையாட்டுகளை பற்றி நிறைய பொது அறிவுங்கிறது அப்படிதான் ஒரு அடிப்படையில. இப்ப சீமான் பேசக்கூடிய அரசியல் மற்ற தலைவர்கள் பேசக்கூடிய அரசியலுக்கும் நிறைய வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படை உரிமைகள், அடை அடிப்படை அரசியல் தத்துவங்கள். ஒரு மக்களுக்கு அவர் செய்கிறாரு, செய்யலை, நடக்கும், நடக்காது, இதெல்லாம் மூணாவது பட்சம். ஆனால் எதையெல்லாம் மக்களுக்கு தேவையோ, எதையெல்லாம் நாம் இழந்து நிற்கிறோமோ அந்த உணர்வுகளை பற்றியான விஷயங்கள் சீமான் எடுத்து முன்வைக்கும் பொழுது இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற சிந்தனை ஒரு அடித்தட்டு மகனுக்கு கூட எழும்பும். அதே போல அஜித் அவர்களுக்கு பொது அறிவு, சில நாடுகளில் நடக்கக்கூடிய நாகரிகங்கள், அங்க இருக்கக்கூடிய கல்ச்சர்ஸு, அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற திங்கிங், அந்த உயர்ந்த பண்புகள் இருக்கும். அஜித் அவர்களுக்கு புதன் பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கிறார். இந்த புதன் மறைகிறது கூட ஒரு யோகம். மறைந்து ஒரு மனிதனுக்கு புதன் மறைஞ்சிட்டா நல்ல அறிவாற்றல் இருக்கும், கூர்மையான அறிவு இருக்கும். அந்த புதன் மறைஞ்ச புதன் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து குரு வீட்டுல இருக்கிறார். அப்ப அந்த குரு பகவான் அந்த குரு பகவானோட வீட்டுல இருக்கிறதுனால கலைகளும் நல்லா தான் இருக்கும். ஆனா கலைகளை விட அரசியல் இன்னும் சிறப்பாக இருக்கும். விஜய் அவர்களுக்கு அரசியலை விட கலை நல்லா இருக்கும். ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் தான். இப்ப சினிமாவில் வந்து மறுபடியும் சினிமாவில் என்ட்ரானா கூட விஜய் அவர்களுடைய படம் பெரிய அளவுல போகும்.
ஆனால் அஜித் அவர்களுடைய படம் ஏன் இந்த சூரிய தசைக்கு பிறகு பெருசாக போகாது. அரசியல், பொது விஷயம், இன்னும் சொல்லப்போனால் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சினிமா விட்டு வெளியே வந்துடுவார். அஜித்தை வந்து இந்த தொடர்ந்து கதாநாயகனாக நடித்து ரொம்ப தகுட்டெல்லாம் வைக்க மாட்டார். கூடிய விரைவில் வெளியில் வந்துடுவார். அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் அவருக்கு இருக்கிறது. அதனால இந்த இருவருடைய ஜாதகத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அஜித் அவர்களுடைய ஜாதகம் ஒரு பத்து படி மேலே அரசியலுக்கு முழு தகுதி பெறுகிறது. விஜயர்களுடைய ஜாதகத்துல அரசியல் இருக்குது, அரசியல்ல பயணிப்பார், கூட்டணிகளோடு பயணிப்பார், எந்த கட்சிகளுக்காவது நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களை செய்வார். தொடர்ந்து அரசியல் கட்சிகள் இயங்கினாலும் ஒரு தனித்துவமாக மிளிரக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அரசியல்ல அஜித் டாப்பு, விஜய் டாப்புன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு போகுது, அஜித் அளவுக்கு இல்லை. இதுதான் விஷயம், உண்மையான விஷயம் இதுதான். நன்றி, வணக்கம் ஐயா.